வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்கிற வினாத்தாள் வவுனியா தெற்கு வலய கல்வியத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் பன்னிரெண்டாவது வினாவாக வந்த தொடை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கிருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள். வினாத்தாளில் சில சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறேன். அந்த மாற்றத்தோட கடைசியாக அந்த வீடியோ எல்லாம் எல்லா வகுப்பு இந்த அந்த எல்லா வினாத்தாள்களும் விளங்கப்படுத்தப்பட்ட பிறகு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போடுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வினாத்தாள் வேணும் அப்படின்னு சொன்னால் பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் எப்போதுமே அப்படி தான் வீடியோ முழுமையாகின பிறகு தான் டிஸ்கிரிப்ஷன் கிளியர் பண்ணுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வீடியோ வேணும்னா முதலாவது வீடியோ பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் கட்டாயம் வினாத்தாள் இருக்கும். வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ, கட்டாயம் பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், என்னுடைய யூடியூப் வழியில் மட்டும்தான் கல்வி கற்கின்ற மாணவனா, இல்லை என்னோடது நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை Zoom Class இல் கல்வி கற்கின்ற மாணவனா, அல்லது எனது பாடசாலை மாணவனா அப்படின்றத தெரிய தெளிவாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும் போது தான் நீங்கள் யார் யார் பார்க்குறீங்க, எந்தெந்த விதத்தில் என்னுடைய வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட நீங்கள் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளணும். சில மாணவர்களுக்கு இவ்வாறும் கல்வியை தொடரலாம் அப்படின்றது தெரியாமலே இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த விடயங்களை நீங்கள் உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும். பகிர்ந்து கொள்ளும் போது அவைகளுக்கும் Zoom Class தொடர்பான விவரத்தையும் நீங்கள் தெளிவுபடுத்துங்க. எனது இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்றதையும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த Zoom கிளாஸில் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக எடுக்கப்பட்ட வீடியோவை தான் யூடியூப் வழியாக மட்டும் கல்வி கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்களும் எனது Zoom மூலமான வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் அது தொடர்பான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் பன்னிரெண்டு, தொடை தொடர்பான வினா. தொடை தொடர்பான வினாவுக்கு வெண்வரி படம் தான் பிள்ளைகள் செய்க வழி. திரும்ப திரும்ப சொல்கிறேன், வெண்வரி படத்தை நீங்கள் தெளிவாக கீறி அந்த தெளிவான அந்த நீ கீறின வெண்வரி படத்திலேயே பிரத பிரதேசங்களையும் இனங்க இனங்கண்டா தான் நீ கேள்வி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அப்போ உதாரணத்துக்கு ஆண்கள் என்ற ஒரு வட்டம் இருந்தால் மற்ற வட்டத்துக்கு நாங்கள் பெண்கள் என்று போடக்கூடாது. ஏன்னா பெண்களுக்குன்ற ஒரு வட்டம் தேவையில்லை. ஆண்கள் தவிர்ந்த மீதி இருக்கிற எல்லோருமே பெண்களாக தான் இருக்க போகிறோன்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் பெண்களுக்கு வட்டம் போட தேவையில்லை. அதே மாதிரி கிரிக்கெட் விளையாட விளையாட்டை விளையாட தெரிவு செய்யப்பட்டோருண்டா மிச்சம் வெளியில் இருக்கிறார்கள் எல்லாம் தெரிவு செய்யப்படாதோர். ஸோ நம்ம அதுக்கு வேறு ஒரு வட்டம் குறிக்க தேவையில்லை. அப்போ நிரப்பு தொடைன்னு சொல்கிறது, நிரப்பு தொடைகள் தொடைகள் நிரப்பு தொடைக்கும் தொடை போட்டு நேரடி தொடைக்கும் தொடை போடக்கூடாது. ஏதாவது ஒன்றுக்கு தான் வட்டம் போடுவோம். ரைட். ஒரு பாடசாலையில் கிரிக்கெட் உதைபந்தாட்ட நிகழ்வுக்கு ஆண் பெண் அணியினர் தெரிவு செய்யப்பட உள்ளனர். ஒவ்வொரு ஒருவர் ஒரு விளையாட்டு ஒரு விளையாட்டு போட்டியில் மட்டும் பங்கு பெற்ற முடியும். தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை நாற்பத்தைந்து. மொத்தமாக நாங்கள் விளையாட்டுக்கு தெரிவு செய்கிறதுக்காக பாருண்டா, இதுக்கும் பார்ப்போம்டா. முடியும். தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை என்றா கிரிக்கெட் விளையாடவா இல்லை விளையாட்டு போட்டியா? அது ஒரு பெரிய கிளைய போச்சு. இல்லை, இங்கே இருக்குது. திரும்ப கிரிக்கெட் விளையாட தெரிவு செய்யப்பட்டாக்கள் இருபத்தெட்டு இருக்கிற நாடி மொத்த எண்ணிக்கைன்றது அகிலத்தோடைய தான் சொல்லுபடுது. அகிலத்தோட நாற்பத்தி ஐந்து அகிலத்தோட. இதில் கிரிக்கெட் விளையாட விரும்புகிறாக்கள் இனி மற்ற விளையாட்டுக்கு கிரிக்கெட் விளையாட தெரிவு செஞ்சாக்கள் இனி மற்ற விளையாட்டுக்கு தெரிவு செய்ய இயலாது. ஏன் அப்படி? ஏன் சில எங்களோட ஸ்கூல்லையெல்லாம் கிரிக்கெட் விளையாடுறவன் தான் ஃபுட்பால்லையும் இருப்பான், ஃபுட்பால் விளையாடுறவன் தான் வாலிபால்லையும் இருப்பான். ஏன் இங்கே கிரிக்கெட் விளையாட தெரிவு செஞ்சவன் மற்ற விளையாட்டு போ விளையாட்டுக்கு தெரிவு செய்ய முடியாது? இதில் போட்டிருக்கு ஒருவர் ஒரு விளையாட்டு போட்டியில் மட்டுமே பங்கு பெற்ற முடியும் என்று போட்டிருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த நான் சொல்ல வீசுகிற விஷயம். ரைட். தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை இது எல்லா விளையாட்டுக்கும் சேர்த்து நாற்பத்தஞ்சு பேர். கிரிக்கெட் விளையாடும் ஆண்கள் பதினாறு பேர். கிரிக்கெட் விளையாடும் ஆண்கள், அதுக்கு தான் நம்ம பிரதேசத்தை குறிக்கணும். நாங்கள் வெண்வெறி படத்தை எங்கட ஆன்சர் சீட்டில் எழுதுவோம். வினா இலக்கம் பன்னெண்டு வெண்வெறி படம் தான் செய்க வழி பிள்ளைகள். இப்போ நீங்கள் செவ்வகம் கீறிட்டு வட்டங்கிறத விட கவராயம் வச்சு வட்டத்தை கீறுவோம். ஏன்னா நீங்கள் வட்டம் கீறி போட்டு இந்த செவ்வகத்தை கீறி போட்டு அதுக்குள்ளே வட்டம் கீறப்படுற பாடு பெரும்பாடாக இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் செவ்வகம் கீறுங்க, ஈஸியாக செவ்வகம் அளவாக்குறீங்களா. இதில் ஒன்று ஆண்கள், இந்த வட்டத்துக்கு நாங்கள் ஆண்கள், அடுத்தது பெண்கள் இல்லை, அது வடிவாக சொல்லியிருக்கு. கிரிக்கெட் விளையாட தெரிவு செய்யப்பட்டோர், நான் சரி போடுறேன், கிரிக்கெட் விளையாட தெரிவு செய்யும் ஒவ்வொரு பிரதேசத்தையும் நாங்கள் காணுவோம் பிள்ளைகள். ஆண்கள் என்றது இந்த ரெண்டு வட்டம், இந்த வட்டம் முழுசா, இந்த வட்டம் முழுமையாக ஆண்கள். ரெண்டு பிரதேசம் இருக்குது, அந்த ரெண்டு பிரதேசத்திலையும் ஆண்கள் அப்படின்றது ஒரு நோட் ஒன்றை போட்டு வைப்போமா, ஆண்கள் ஆண்கள். அப்போ வெளியில் இருக்கிறாக்கள் யார்? கட்டாயம் ஆணாக இருக்கல, அது ஏன்னா ஆண் முழுக்க இந்த வட்டத்துக்குள்ள அடக்கிட்டேன். அப்போ வெளியில் இருக்கிற ஆள் யார்? கட்டாயம் பெண்களாகத்தான் இருக்கணும். அதே மாதிரி இதில் இருக்கிற ரெண்டு பேரும் இந்த வட்டத்துக்குள்ள கிரிக்கெட் விளையாட தெரிவு செய்யப்பட்டோர் என்ற வட்டத்துக்குள்ள இருக்கிறார்கள் மட்டும்தான் கிரிக்கெட் விளையாட போகிறாங்க. ஸோ வெளியில் இருக்கிறார்கள் கிரிக்கெட் விளையாடல. அப்போ வேறு விளையாட்டுக்கு தெரிவு செய்யப்பட்டுக்கணும். ஏன் மொத்தமாக இதில் இருக்கிறார்கள் விளையாட்டு குழுவில் இருக்கிறார்கள் தான், வேறு யாரும் இல்லை. சரி, தரவுகளை இப்போ குறிப்பம் தெளிவாக குறிக்கலாம். சரி, வினா இலக்கம் பன்னெண்டு இந்த முதலாவது முன்னுக்கு இருந்து வருவோம். தெரிவு செய்யப்பட்ட மொத்த மாணவர்கள் கிரிக்கெட் உதைபந்து ஆகிய நிகழ்வுகள் ரெண்டு நிகழ்வு இருக்குது. ஸோ வெளியில் இருக்கிறார்கள். அப்போ கிரிக்கெட்டுக்கு தெரிவு செய்யப்பட்டால் மிச்சம் தெரிவு செய்யப்படாதோர் என்று சொல்ல தேவையில்லை. என்ன ஒன்று சொல்லலாம், என்ன சொல்லலாம்?
நாங்கள் தெரிவு செய்யப்பட்டோர் தெரிவு செய்யப்படாதோரும் வேண்டாம், ரெண்டு விளையாட்டு தான் இருக்கு. கிரிக்கெட் விளையாடாதாக்கள் அப்போ வேறு என்ன விளையாட்டுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கோம்? ஏன்னா இதில் தெரிவு இதில் இருக்கிறாக்கள் ஆ உதய்வந்து, அதை தான் சொல்ல வரேன். இதில் இருக்கிறாக்கள் அப்போ கிரிக்கெட்டுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கேன்டா, அப்போ வெளியில் இருக்கிறாக்கள் உதய்வந்துக்கு தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கணும். ஏனெண்டா கிரிக்கெட் விளையாடுற ஒரு மாணவன் இங்கே உதய்வந்து விளையாடலான்னு ரூல்ஸ் போட்டுட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எங்கட ஸ்கூல் வழியே இந்த கதை வராது, கிரிக்கெட் விளையாடாத ஒரு ரெண்டு தான் வரும். அகிலத்தோட மொத்தமாக சொல்லப்பட்டிருக்கு நாற்பத்தஞ்சு பேருன்னு சொல்லியிருக்கு. தெரிவு செய்யப்பட்டோர் நாற்பத்தஞ்சு, கிரிக்கெட் விளையாடும் ஆண்கள் பதினாறு. அதே ஒரு குறிப்போமா, மொத்தம் நாற்பத்தஞ்சு அகிலத்தோடையில் கிரிக்கெட் விளையாடும் ஆண்கள் இந்த ஒரு பிரதேசம் தான், இதில் தான் பதினாறு. அப்புறம் மொத்தம் பதினாறு போடுற இல்லாது. கிரிக்கெட் விளையாடும் ஆண்கள் பதினாறு பேர். கிரிக்கெட் விளையாட்டுக்கு தெரிவு செய்யப்பட்ட மொத்த மாணவர்கள், மொத்தம் கிரிக்கெட் விளையாட்டுக்கு தெரிவு செய்யப்பட்ட மொத்த மாணவர்கள் இருபத்தி எட்டு பேர். எங்க கிரிக்கெட் என்ற வட்டத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருபத்தி எட்டு. இவ்வளவுதான் எங்கட கேள்வி. வெண்வெறி படத்தை முழுமையாக நிரப்பலாம் என்று நினைக்கிறேன். ரைட், இதில் பதினாறு போனால் இருபத்தெட்டில் பதினாறு போனால் இங்கே பன்னிரெண்டு. இப்போ பிரச்சனை அது நிரப்ப இயலாது. சரி, எங்களை கேள்வியோடு போவோம். எங்களுக்கு நிரப்ப சொல்லி பூரணப்படுத்த சொல்லி சொல்லல தானே, கேள்வியோடு போவோம். ரைட், இதில் ஒன்று இருக்குடா, நான் கவனிக்கல. வெண்வெறி படத்திலேயே ஒரு தரவு இருக்குது. ம் வெண்வெறி படத்தில் இப்போ நிரப்பலாம். வெளியில் ஒரு ஏழு இருக்குது. ஆ சொல்லுங்க, இருபத்தெட்டு ஏழு முப்பத்தஞ்சு. ஆகவே கட்டாயம் இந்த இடத்துல எத்தனை பேர் இருந்தாகணும்? பத்து பேர் தான் இருந்தாகணும். அப்போ இந்த கேள்வி இப்போ எங்களுக்கு இனிமே இலகுவாக போக போகுது. அவ்வளோதான். இனி வெண்வெறி படத்தை பயன்படுத்தி பட்டு பட்டு பட்டுன்னு விட சொல்லி கொண்டு போக வேண்டியா. தரப்பட்டுள்ள வெண்வெறி படத்தை உமது விடைத்தாளில் பிரதி செய்து தர தகவல்களை பயன்படுத்தி பூரணப்படுத்துக. பூரணப்படுத்துகண்ட என்ன அர்த்தம்ண்டா, எல்லா இடவழியும் நிரப்பிடும். தகவலை குறிக்குக என்று சொன்னால் நிரப்ப தேவையில்லை. இங்கே பூரணப்படுத்துக என்று சொன்னால் ரோமன் இலக்கம் ஒன்று கேள்வியிலேயே நாங்கள் மொத்த வெண்வெறி படமும் குறியிருப்போம். ரோமன் இலக்கம் ரெண்டுக்கு நாங்கள் விட மட்டும் கொடுத்தா காணும், நேரடியாக கொடுத்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ரைட், கிரிக்கெட்டுக்கு தெரிவு செய்யப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை யாது? செய்க வழி தேவையில்லை, நீங்கள் செய்க வழி போடுறேன்டாலும் போடலாம். கிரிக்கெட்டுக்கு இந்த பன்னெண்டு நாங்கள் எப்படி கண்டு நாங்கள் இருபத்தெட்டுலேருந்து பதினாறை கழித்து பன்னெண்டுன்னு கண்டு நாங்கள். நீங்கள் நேரடியாக பன்னெண்டு போட்டாலும் பெண்வெறி படத்தில் இருக்கிற நாடி முழுமையாக சரி. ரோமன் இலக்கம் மூன்று, உதைபந்தாட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட பெண்களை குறிக்கும் பிரதேசத்தை நிலற்றுக. நிலற்று தான் சொன்னது, எண்ணிக்கை கேட்கல. உதைபந்தாட்டம் பெண்கள் இந்த இருக்கு வெளியில் இருக்கிறாங்க. ஸோ அதை சரிவு கூட பயன்படுத்தி நிரப்போம். இப்போ எங்களுக்கு இந்த தரம் பத்தை பொறுத்த வரைக்கும் வெண்வெறி படம் ஈஸி தான். தரம் பதினொன்றுக்கும் ஈஸி தான். ஆனால் தெளிவாக இறங்கணும். ஏனெண்டா மூன்று வட்டம் வரும். அதனாடி தரம் பதினொன்று இந்த வெண்வெறி படம் செய்யும் போது இன்னும் கொஞ்சம் தரவுகள் தொடர்பாக கணக்க கவனம் செலுத்த வேண்டும். அவ்வளோதானா? ரைட். உதைபந்தாட்டுக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆண்களின் எண்ணிக்கை யாது? நேரடி உதைபந்தாட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆண்களின் எண்ணிக்கை உதய்பந்தாட்டம் ஆண்கள் பத்து பேர். நாங்கள் எப்படி பத்து பேரை கண்டமன்றதுக்கு ஒரு செய்கவழி போடுவோம். நாற்பத்தஞ்சிலேருந்து நாங்கள் முப்பத்தஞ்சை கழிச்சு, நான் அந்த முப்பத்தஞ்சு எப்படி நான் இருபத்தெட்டு பன்னெண்டு பதினாறுன்னு தனித்தனியாக கூட்டையில் இருபத்தெட்டையும் ஏழையும் கூட்டிட்டு நாற்பத்தஞ்சிலேருந்து கழிச்சு நான் பத்து பேர். நீங்கள் வேறு நேர் நேரடியாக பத்து போடலாம், இல்லை நாற்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சை கழிச்சு பத்துன்னு போடலாம், பல விதத்தில் காட்டலாம். அவ்வளோதான் எங்களுக்கு மார்க்ஸ் புள்ளி திட்டம் அப்படின்னு சொல்கிறேன் பிள்ளைகள். இதில் நாற்பத்தஞ்சு குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி கொடுங்க. அதே மாதிரி தரப்பட்ட தகவல்களை முதல்ல சேர்க்கிறதுக்கு இதில் பதினாறு குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி கொடுங்க, இதில் இருபத்தெட்டு குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி கொடுங்க. அதை பூரணப்படுத்தி இந்த ஒரு இடைவெளி மட்டும்தான் எங்களுக்கு பூரணப்படுத்த இருக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்து அதை பூரணப்படுத்துகன்னு சொன்னது. ஸோ அதுக்காக ஒரு புள்ளி கொடுங்க. ரோமன் இலக்கம் ஒன்றுலேயே நாலு புள்ளி கொடுங்க. கிட்டத்தட்ட தான் ஸ்கீம். பன்னிரெண்டு செய்கவழியோடு இருந்தாலும் சரி நேரடியாக இருந்தாலும் பத்து புள்ளி. பிரதேசத்தை நிலங்க நிறந்துட்டி காட்டுறதுக்கு ரெண்டு புள்ளி. அடுத்ததுக்கு பத்து பேர் செய்கவழி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி பத்து புள்ளி ரெண்டு புள்ளி. ஆக மொத்தத்தில் இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு பத்து கெத்தின பதிவிடுவோம்.